Hi, welcome to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபேஷியல் கிட் பார்க்கலாமா?
இந்த சூப்பரான பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ப்ளஸ் இந்த மசாஜரும் கூட. பார்லரில் டூ தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு நம்ம இது மாதிரி கிட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான். ஸோ நியூ ட்ரைன்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக இதை நான் யூஸ் இது பார்த்தீங்கன்னா பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் டைப்பு.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்தான்றத வீடியோ எண்டில் பார்க்கலாம். இந்த ஃபேஷியல் கிட்டில் ஸ்மூத் அண்ட் ஷைனியாக இருக்கும் சடனாக நம்மளோட ஃபேஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இங்கே
இந்த பேக்கேஜ்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத, எத்தனை மினிட்ஸ் வரைக்கும் நம்ம ஃபேஸில் வச்சு வச்சுருக்கணும், எவ்வளோ நேரம் மசாஜ் பண்ணணும் அப்படின்றத சேம் ஃப்ரெண்ட்லியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
six step to beauty skin cleanser, scrub, gel, cream, pack, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சீரம். சீரம் வந்து நல்லாவே இருக்குது, பார்க்க லுக்கிங் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
யா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கிளென்சர் தான். டீப் கிளென்சர் பண்ணணும். டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நம்ம ஃபேஸில் சர்க்குலரில் மூவ்மெண்ட் கொடுக்கணும் மசாஜர் வச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா டீப்பாக நம்மளோட ஸ்கின்னை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். நார்மல் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த கிளென்சர் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க நம்மளோட ஃபேஸை. இது பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்குது. இது நல்லா ஸ்மூத் அண்ட் ஷைனியாக இருக்குது. நமக்கு வந்து மசாஜ் பண்ணும் போதே வாவ் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். மென்ஷன் பண்ண மறந்துட்டேன், மூக்குத்தி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஃபேஷியலை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப். ஸ்க்ரப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அந்த மசாஜரோட இதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸ்க்ரப்பர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயிண்ட் பாயிண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸ்கின்ல அப்ளை பண்ணதுக்கப்புறம் தான் அதுவே தெரிஞ்சிச்சு. சேம் ஸ்மெல் தான், அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஜெல் கன்சிஸ்டி மாதிரி இல்லை, பட் ஸ்க்ரப் கன்சிஸ்டன்சி தான் இருக்குது. இதுக்கு வேறு ப்ரஷ் ஒன்று சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மசாஜ் பண்ணுறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா அன்ஹெல்தி செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்குது. ஜென்ட்லியாக மசாஜ் பண்ணணும். Five to eight month eight minutes வரைக்கும் நம்ம நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும் நம்மளோட ஃபேஸில். த்ரீ பார்த்தீங்கன்னா நரேசிங் ஜெல், ஜெல் பேஸில் தான் இருக்குது. ஸோ சூப்பராக ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எயிட் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் சர்க்குலர் மூவ்மெண்ட்டில் வந்து நம்மளோட ஸ்கின்னை நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணணும். நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க இந்த மெத்தடை.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெயினான வந்து ஒயிட்னிங் க்ரீம். இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மளோட ஸ்கின்னை கொஞ்சம் வெட்டாக வச்சுட்டு நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு இதில் எப்படின்னா டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அடுத்ததுக்கு அப்புறம் தான் மசாஜே கொடுக்கணும். இது நல்லா ஒரு டீப் மசாஜே கொடுக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மெயினான இடத்துக்கு வந்துட்டோம். பேக்கு, அதாவது மாஸ்க் பேக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா இதில் தாங்க செமையாக வாசனை இருக்குது. இருந்ததுலேயே ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது இது மட்டும் தான். இது பார்த்தீங்கன்னா செமி ட்ரை செமி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணால் போதும். செம்ம ஃபேஸ்க்கு ஒரு ரிலாக்ஸேஷனே சொல்லலாம். அதுவும் இந்த மசாஜில் பண்ணும்போது வா செமையாக இருந்ததுங்க. மந்த்லி இது மாதிரி நம்ம பார்லரில் போய் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க. என்னோட ஃபேஸில் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபைனல் டச்சாக நம்ம ராயல் டச் சீரம் போட்டு ஃபினிஷ் அப் பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குது.
விசிபிளான ரிசல்ட்டை நீங்களே பார்க்குறீங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.